சார், இப்போ குறிப்பிட்டு நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சினால அப்படின்னு பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் சார்?
சூப்பராக இருக்குமா?
சூப்பரா இருக்கு.
பொதுவாகவே கன்னிராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டால், அதுவும் குறிப்பாக ஆண்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. யாராவது வரவங்க போகிறவங்க எல்லாம் அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இவங்க பெருசாக கஷ்டப்படணுங்கிறது இல்லை, ஆனால் அதையே அவங்க கஷ்டம்னு வேறு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த சனி வக்கர பெயர்ச்சி என்பது ஏழாம் இடத்திலிருந்து அங்கிருந்து ரிவேர்ஸ் வருகிறார். அப்போ இந்த கன்னியில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கின்ற போது அவர் எத்தகைய பெரிய பிரம்மாண்டத்தை கொடுத்தாரோ அதை இப்பொழுது இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களும் தவறாமல் செய்யக்கூடிய நிலவரம் உண்டு. எப்பேற்பட்ட துன்பத்தையும் இப்படி கிள்ளி தூக்கி போட்டு வெளியில் போகலாம். மனசளவில் இவங்க எந்த அளவுக்குமே கலங்கி போகாமல், மனசளவில் இவங்க எந்த அளவுலையும் கலங்கி போகாமல் கஷ்டப்பட்டுடாமல் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு போகுது அப்படிங்கிறத உணர்ந்து சந்தோஷமாக ஓட வேண்டிய நேரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எதிரிகளை வென்று காட்டலாம். அப்போ எந்தெந்த இடத்துல எதிரிகள் வருவாங்க? இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, போட்டியாக ரெண்டு பேர் வருவான், இன்டர்வியூவில் ஜெயிச்சு காட்டணும், உங்களுக்கு இன்டர்வியூவில் பாஸ் பண்ணிடுவீங்க. பள்ளிக்கூடத்தில் ஒரு ஜாயின் பண்ணணும், பத்து பேர் கேட்குறான் அந்த சீட்டை, நீங்கள் நீங்களும் அதில் இருக்கிறீங்க, உங்களுக்கு இடம் கிடைக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு உதவி எதிர்பார்க்குறீங்க, உங்கள் அப்பா சொத்தை வித்தாவது உங்களுக்கு உதவி செஞ்சிருவார். மனைவியிடம் ஒரு உதவி எதிர்பார்க்குறீங்க, அந்த மாதிரி தாலி கொடியை தவிர மற்றதை கழட்டி கொடுத்தாவது உதவி பண்ணி கொடுத்துரும்.
ஓகே ஓகே,
இப்படி எந்த ரூபத்தில் எடுத்தாலும் இந்த ஆறாம் இடத்தை நோக்கிய பயணமாக இருக்கிறதுனால எதிரிகளால், நோய்களால், கடன்களால், சட்ட வழக்கு துன்பங்களால் எந்த தொந்தரவுகளும் இல்லாமல் பரிபூரணமாக போக வேண்டிய இடத்துல கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. அதுலேயும் பத்தாம் இடத்துல குரு இருக்கிறார், அவர் இரண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. ரொம்ப நாளை கழித்து சொந்த தொழில் பண்ணுறதுக்கு சில பேர் வருவாங்கல்ல, அவங்களுக்கு இது ஒரு சரியான நேரம். நான் வேலையை விட்டுட்டேன் சார், இல்லை வேலையில் இருந்துக்கிட்டே நான் சைட் பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கிறேன், நேரம் இருக்குது இப்படின்னு வர்றவங்க இதில் துவங்குனா கண்டிப்பாக அந்த தொழிலை அவங்க வளர்த்துருவாங்க. அதே மாதிரி ரொம்ப நாட்களாக ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை மாற்றணும், இந்த பழசை கொண்டு விட்டுட்டு புது வாகனம் எடுக்கிறது, இப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த நேரம் மிக மகத்துவமான நல்ல கனகச்சிதமாக இஷ்டப்பட்ட ஒரு கலரில் கார் கிடைக்கும். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் ஒரு பத்து பவுன் பழைய தங்கம் இருக்குது, அதை போட்டுட்டு புதுசு வாங்கலான் இருக்கேன், தங்க விலை வரி ஏறிக்கிட்டே போகுது, இவங்களுக்கு இது நல்ல ஒரு தருணம். இந்த நேரத்தில் நீங்கள் இஷ்டப்பட்ட மாடலில் இஷ்டப்பட்டபடி கடைக்காரன் உங்களுக்கு கனகச்சிதமாக செஞ்சு கொடுத்துருவான், நிம்மதியாக கழுத்தில் போட்டு வீட்டுக்கு வரலாம். அதே போல் பிள்ளைகள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த படிக்கிற போது பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் குழந்தை வந்து வீட்டில் ஆளுங்க நான் போக மாட்டேங்கும். இப்படிப்பட்ட தகராறு பிடிச்ச குழந்தைகள் கூட இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் சரி நானும் போகிறேன்னு ஆட்டோவில் தூக்கி போட்டு அனுப்பலாம்.
ஒழுங்கா ஸ்கூலுக்கு போவாங்க. ம்.
அப்போ வீட்டுக்குள்ள தாய்மார்களும் நிம்மதியாக இருக்கலாம். இப்படி பல கோணங்களில் இந்த கன்னியில பிறந்தவங்களுக்கு அற்புதம். இதில் குறிப்பாக சொல்ல போனால் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக வேலை கிடைக்கும். ஏன் படிக்கிறதுக்கு போகிறவங்களுக்கு கூட வேலை படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தூரத்து பயணங்கள் வெற்றி பெறும். இந்த சட்ட வழக்கு சம்பந்தமாக ஏதாவது கோர்ட்டு கச்சேரின்னு அலைஞ்சு இந்த ஈகோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க பாருங்க, இவங்களுடைய பிரச்சனைகள் கூட இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் ஒருவேளை உட்கார்ந்து பேசி அதை தீர்த்து கொள்ளுகிற வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இப்படி இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இப்படி எப்படின்னு இல்லை, சூப்பராக சூப்பராக இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக கல்யாணம் ஆகிற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள் அத்தனை பேர்களுக்குமே சூப்பராக கல்யாண வாய்ப்புகள் வரும். எதிர்பார்த்ததை விட நல்ல மாப்பிள்ளை, எதிர்பார்த்ததை விட அழகான பொண்ணு கிடைச்சிருக்கு இப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள், நிறைய ஆசாபாசத்தை தொட்டு பார்க்கின்ற தருணங்கள் இதெல்லாம் நிறைய இருக்கிறத பார்க்கலாம். அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. இந்த பன்னிரெண்டுல கேது இருக்கிறதுங்கிறது இவங்க இந்த நேரத்தில் தொட்டகாரியம் துளங்கியே தீரும், கேட்டது கிடைத்தே தீரும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கேது பகவான் பன்னிரெண்டுல. நிறைய பேர் பாருங்க இன்ட்ரெஸ்டாக வேலை செய்ய மாட்டாங்க, அப்படியே கனவு கண்ட மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு தருணத்தை கேது கொடுக்கிறார். ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறாரு. கை வலிக்கு கால் வலிக்கு சோம்பேறியா இருந்தவங்க, ஒரு மாதிரி மனசை டயர்டாவே வச்சுக்கிட்டு வாழ்ந்த கன்னிராசி நேயர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இதில் ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பல பலன்னு மினுங்கிற மாதிரி முகத்தோரணையோடு வரக்கூடிய வாய்ப்புகள் இதில் வந்துடும். இவங்களை பொறுத்தளவு இப்போத்தான் இந்த கன்னிராசி நேயர்கள் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு இருக்கிறாங்கன்னா, ஓ நான் இப்படிப்பட்டவன் தானா அப்படி என்பதை உணர்கின்ற அளவிற்கு சந்தர்ப்பமும் சூழலும் சுற்றி உள்ளவர்களால் ஏற்படுகின்ற மகிமையும் இவர்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கன்னியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ஃபைனான்சியல் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்படும். கடன் பட்டாவது காரியங்கள் கனகச்சிதமாக நடக்கும். இதே குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேர்கள் வாகனம் வாங்க ஆரம்பிப்பாங்க. நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா, நான் என் பேரில் இப்போ தான் ஒரு ரீசர்ச் பண்ணேன், ஒரு அரை கிரவுண்ட் லேண்டு வாங்கினேன், இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கிறேன் இப்படி என்று சொல்லக்கூடிய தருணங்கள் எல்லாம் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் நாலு மாதத்தில் கிடைக்க வரும். அதே போல் இந்த குரு பகவான் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ எதிரிகளால், நோய்களால், சட்டம், வழக்கு, துன்பம், கஷ்டம், குறைகள், குற்றங்கள் இப்படி அனைத்தையும் தீர்த்து கொடுக்கின்ற வாய்ப்புகளை குரு பார்க்கிறார். குரு பார்த்துட்டாலே கோடி புண்ணியம் தானே. அந்த அடிப்படையில் இவர்களுக்கு, இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு நான் திரும்பவும் சொல்றேன், நல்லதே நினையுங்கள், நல்லதற்காகவே நடந்து செல்லுங்கள், பாடுபடுங்கள், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், இறைவன் உங்கள் பக்கம்.
மொத்தத்துல கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதம்.
சூப்பரா இருக்கும்.
ஓகே, நன்றி சார்.
நன்றிம்மா.